அங்கே அவ கஷ்டப்பட்டு தான் இருந்தா. நமக்கு தெரியாது சார், நமக்கு தெரியாமல் மற்றவர்களுக்கு துன்பம் ஏற்படுத்தக்கூடியவர்கள். அப்புறம் நினச்சி அது வருத்தப்படுவோம். அதே மாதிரி பெண்களாலும் துன்பப்படக்கூடியவர்கள். கொஞ்சம் அதிகமாக அகங்கார குணம் கொண்டவர்கள் அப்படின்றான். நமக்கு கொஞ்சம் படிப்பு இருக்கும், நமக்கு திறமை இருக்கும் இல்லையா? ஆயில நட்சத்திரக்காரன் நம்ம எதையுமே கற்றுக்கணுன்ற ஒரு இன்டென்சிட்டி இருக்கும் சார். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இன்ட்யூஷன்னு சொல்லுவாங்க, அது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். டக்குன்னு அதை ஸ்மெல் பண்ணிடக்கூடிய தன்மை ஆயில நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துக்கு உடனே அறிவுக்கு வந்து உணர்த்திடும். இதனால என்ன ஆகும்னா, ஆமாம் அவன் பாரு என்ன பேசுகிறான் பாரு, என்னை விட எல்லாம் தெரிஞ்சவன் மாதிரி பேசுகிறான், அந்த ஈகோ நமக்கு ஏறிடும். வெளியில தெரியாது, நமக்கு ஈகோ ஏறிடும். அந்த மாதிரி நடக்கக்கூடியவர்கள். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் மெதுவாக போக்கை உடையவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சில சந்தர்ப்பங்களில் ஃபாஸ்ட்டாக இருக்கிறது, சில சந்தர்ப்பங்களில் ரொம்ப ஸ்லோவாக இருக்கிறது, அந்த மாதிரி போக்கை உடையவர்கள்.